கோவை உக்கடம் பகுதியில் நாற்பது ஆண்டு காலமாக செயல்பட்டு வரும் உக்கடம் ராமர் கோயில் வீதி தினசரி அனைத்து காய்கனி வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்க தேர்தல் நடைபெறும். இதில் பல்வேறு வியாபாரிகள் போட்டியிடுவார்கள். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற சங்க தேர்தலில் தலைவராக காளிதாசன், செயலாளராக ஜமேஷா, பொருளாளராக சிக்கந்தர் பாஷா, துணைத் தலைவராக காஜா உசேன், இணைத் தலைவராக சேகர், இணைச் செயலாளராக முத்தலிப் ஆகியோர் தேர்தலில் வெற்றி பெற்றனர். இவர்களுக்கு மார்க்கெட் சங்க அலுவலகம் பதவியேற்பு மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. இவர்களுக்கு ரஹீம் ஹாஜியார், சாகுல் அமீது, காஜா மொய்தீன், ஃபாரூக், ஆனந்த், ராஜ்குமார், முகமது முஸ்தபா மற்றும் வியாபாரிகள் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர். இந்த பாராட்டு விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு பாராட்டு தெரிவித்தனர்.
உக்கடம் ராமர் கோயில் வீதி மார்க்கெட் தினசரி அனைத்து காய்கறி மார்க்கெட்டின் உக்கடம் ராமர் கோயில் வீதி. என் பேர் காளிதாஸ். இப்போது நான் தலைவராக எனது மக்கள் ஓட்டு போட்டு என்னை தேர்வு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னால் முடிந்த என்ன பணிகள் இருக்கோ அந்த பணிகளெல்லாம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நான் அதை செய்து தருவேன் என்று இந்த நேரத்திலே அவர்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். எங்களது மார்க்கெட் முன்புறமாக மழைநீர் வடிகால் வசதி எதுவும் இல்லாத காரணத்தினால் ஆங்காங்கு மழைநீர் வந்து தேங்கி நின்று கொண்டிருக்கிறது. அதனால் வரக்கூடிய பொதுமக்களுக்கும் எங்களது வியாபாரிகளுக்கும் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கும் மிகவும் பெரிய இடையூறாக உள்ளது. அதை வந்து எங்களுக்கு மாநகராட்சி உடனடியாக இதை சரி செய்துமாறு எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்களது வியாபாரியின் சார்பாகவும் நாங்கள் வந்து இதை கோரிக்கையாக மாநகராட்சியிடம் வைக்கிறோம். அதுபோல் எங்களது மார்க்கெட் காம்பவுண்ட் சுற்றுப்புற சூழல் வந்து சரியாக சீரமைப்பு இல்லாத காரணத்தால் எங்களது வியாபாரிகள் வாழ்வாதாரம் நலிவடைந்திருக்கிறது. இதை மாநகராட்சி எங்களுக்கு இதை கூடிய விரைவில் சரி செய்து தருமாறு மாநகராட்சியிடம் கோரிக்கை வைக்கிறோம்.